மரமெல்லாம் கட்டி பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க போல எட்டு நாளா. அளவுக்கு பெரிய இல்ல ஜோக்ஸ் அப்பார்ட்லாம் என்ன என்ன இதுல என்ன ஜோக் இருக்கு யோசிச்சு பாருங்க.
Okay, but jokes apart, jokes apart.
ஹெவி பட்ஜெட்ல இந்த ஷோ பண்ணிட்டு இருக்கோம். பெயிண்ட்டுக்கே பத்து லட்ச ரூபா செலவு பண்ணிருக்கோம் நாங்க. ஆமா,
அண்ணே எல்லாருக்கும் வணக்கங்கண்ணே. எல்லாரும் Saravanan Meenatchiயில் வர்ற மீனாட்சி மாதிரியான காதலி தான் எனக்கும் கிடைக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க. ஆனால் யாராவது meenatshi MakeUp இல்லாமல் பார்த்துருக்கீங்களா? விடிய காலம் மேலே எழும்பிட்டு வந்து MakeUp இல்லாமல் முகங்கழுவிட்டு நிற்க பார்த்துருக்கீங்களா? Sivakarthikeyan ஒரு காமெடி ஷோவில் ஒரு கருத்து சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருக்காருன்னு சொல்லி நீங்களே ஒருக்க பாருங்க.
மரமெல்லாம் கட்டி பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க போல எட்டு நாளா. அளவுக்கு பெரிய இல்ல ஜோக்ஸ் அப்பார்ட்லாம் என்ன என்ன இதுல என்ன ஜோக் இருக்கு யோசிச்சு பாருங்க.
Okay, but jokes apart, jokes apart.
ஹெவி பட்ஜெட்ல இந்த ஷோ பண்ணிட்டு இருக்கோம். பெயிண்ட்டுக்கே பத்து லட்ச ரூபா செலவு பண்ணிருக்கோம் நாங்க. ஆமா.
பெர் அவருக்கு பத்தாயிரம் ரூபா காசு செலவழிச்சு சாரெல்லாம் கட்டி பெயிண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி தான் திரையில் இருக்கிற நடிகைகள் எல்லாம் அழகாக இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் ஃபுல் MakeUp தான். உங்களோட வீட்டில் இருக்கிற பெண்களும் அதே மாதிரி அழகானவங்க தான். அவங்களையும் MakeUp பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப அழகாக இருப்பாங்க. ஆனால் உடலில் இருக்கிற அழகு அழகில்லை, மனசில் இருக்கிற அழகு தான் அழகு. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அவங்களும் இந்த நடிகைகள் மாதிரி அழகாக இருக்கணும்னு நினச்சாங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு நாளும் நீங்களும் பத்தாயிரத்துக்கு மேலே செலவழிக்க வேண்டி வரும். ஆனால் அந்த செலவெல்லாம் வேணாம்னு சொல்லி வீட்டில் இயற்கை அழகோடு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் உண்மையான அழகு. அதனால் உங்களோட வீட்டில் இருக்கிற உங்களோட பெண்மணிகளை நீங்கள் நேசிக்க ஆரம்பிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னு சொன்னால் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற வித்தியாசமான வீடியோக்கள், tamil சினிமா வீடியோக்கள், அரசியல் செய்திகள் என்று அனைத்தையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அதை.